இருக்குமிடம் கடந்து இறைவனுக்காய் இல்மை கற்கச் சென்ற இறை நேசர்களே, காலநிலை சீற்றமும்மை சீண்டுமென யாரும் துளியளவும் எண்ணியிருக்கவில்லை. பள்ளி விடுமுறையே பாரினை விட்டு விடை பெறச் செய்யுமென்று நீரும் நினைத்திருக்கவும் மாட்டீர். கனவுகள் பலதுடன் இறைவனுக்கான தியாக வாழ்க்கை வாழ்ந்ததோடு இவ்வளவு சீக்கிரமாய் சுவனத்துச் சிட்டுகளாய் சிறகடித்து விட்டீர். கல்புகள் கனத்து கண்கள் கலங்குகின்றன. உம் வதனத்தை பார்த்ததும் இல்லை, வார்த்தை ஏதும் பேசிடவும் இல்லை. ஆனால் மனதை விட்டு அகலாத உடன்பிறப்புகளின் மரணத்தை போல் வலிக்கின்றது. வெள்ளத்தில் இயந்திரம் கவிழ்ந்த தருணம் உங்கள் உள்ளங்கள் எதைத்தான் எண்ணியிருக்குமோ? உங்கள் வருகைக்காய் வழி மீது வெளிப்பார்த்த பெற்றோர்களுக்கும் உற்றார்களுக்கும் பேரடியாய் கேட்ட செய்தி இன்று பல ஊர்களையே அவலத்தில் ஆழ்த்துகிறது. முந்திவிட்டீர்கள் தங்கங்களே, நீங்கள் பாக்கியவான்கள். இளவயதிலே இறைவேதத்தோடு ஷஹீதெனும் பட்டம் பெற்று வென்று விட்டீர். சுவனமொட்டுக்களே, நீங்கள் சுமந்த இறைவனின் வேதம் நிச்சயமாக கபரினை அலங்கரிக்கச் செய்து ஒளியினை கூட்டும். பிரிவின் வலி எமை வாடச் செய்ய ஜனாசாவின் பொலிவுச் செய்தி மனதை தோற்றுகிறது. பெற்றோருக்கு கிரீடம் சூட்டி அழகு பார்க்க அவர்கள் தேடிய மறு உலகச் செல்வங்கள் நீங்கள். யாது செய்வோம், இறைவனின் விதியை பொருந்திக் கொண்டவர்களாய் உமக்காய் கரமேந்தி பிரார்த்தனைகளை தொடர்கின்றோம். நாமும் உம்மோடு சேரும் நாள் வெகு தூரமில்லை.